இடையில சில செய்திகளை ஒரு செக்கப்புக்காக அப்போலோ மருத்துவமனையிலே நானே வாலண்டியராக சேர்ந்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாலே எனக்கு இருதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது, பைபாஸ் என்று சொல்லப்படுகிறது. அதன் பிறகு அந்த இரத்த குழாய்கள் எந்த நிலையில் இருக்கிறது என்று பார்ப்பதற்காக நானே வெளியே சென்று மருத்துவர்களை செய்ய சென்றேன். அவர்கள் செய்துவிட்டு எல்லாம் சரியாக இருக்கிறது, ஒரு குறையும் இல்லை என்று சொல்லி அப்பவே அனுப்பிவிட்டார்கள். அன்று ஒரு நாள் இருந்துவிட்டு மறுநாள் நான் வீட்டுக்கு வந்து விட்டேன். அப்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கிய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், கட்சி பேதமின்றி இயக்க பேதமின்றி பொது வாழ்விலே இருப்பவர்கள் எல்லோரும், அதாவது பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு ஒன்று இரண்டு பேரைத்தான் அவர்களிடமிருந்து தொலைபேசியிலே எனக்கு வாழ்த்து சொல்லவில்லை, அல்லது நேரில் வரவில்லை. ஒன்று இரண்டு பேர் தான். ஒட்டு மொத்தமாக நீங்கள் பார்த்தால் ஒரு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு பேர். அவ்வளோ பேரும் நலம் விசாரித்தார்கள். நேரிலே வந்து தொலைபேசியில் நலம் விசாரித்தார்கள். எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும், ஒரு கட்சி பார்க்கல, ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் இப்பொழுது புதிய புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. நான் சொன்ன மாதிரி அந்த ஆஞ்சியோகிராம் சொல்கிறது அந்த டெஸ்ட்டுக்கு பேர். என்னுடைய இருதயத்துக்கு செல்கின்ற இரத்த குழாய்கள் நன்றாக இருக்கிறது, பயப்படுவதற்கு எதுவும் இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று என்னை தொடர்ந்து கவனித்து வருகிற, சோதித்து வருகிற இருதய மருத்துவ நிபுணர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மேலும் இரண்டு நாட்கள் மருத்துவமனையில் ஐயா ஓய்வெடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து கொடுக்கின்ற அந்த மாத்திரைகளை எடுக்க வேண்டும், மற்றபடி பயப்படுவதற்கு எதுவும் இல்லை என்று மருத்துவர்கள் சொன்னார்கள். மருத்துவர்கள் சொன்னார்கள். ஆனால் அங்கேயே ஒரு அரை நாள் ஒரு அறையில் எல்லோரும் பார்க்க முடியாத நான் இருந்தேன். நான் ஐசியூவில் இல்லை. ஐசியூலன்னா ரொம்ப டேஞ்சரான ஐசியூவில் சேர்ந்தாங்க. இன்டென்சிவ் கேர் யூனிட்னு சொல்கிறது. இன்டென்சிவாக அக்கறை எடுத்துக்கணும், அதிகமாக அக்கறை எடுத்து அந்த மாதிரி ஒரு யூனிட். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை எனக்கு ஏற்படவில்லை. அந்த ஐசியூக்கு வாரு வார்டுக்கும் நான் போக போகவில்லை. ஒரு மணி நேரம் இருப்பார் ஐசியூவில். அதன் பிறகு ரூமுக்கு வந்துடுவார். மருத்துவர்கிட்ட நான் பேசினேன். நான் காலை காலையில்
Cardiology.
Cardiology கிட்ட நான் பேசியிருக்கேன். அதனால் இன்னொரு இன்னொரு ரெண்டு நாள் ஓய்வு எடுக்கணும், மருத்துவமனையில் ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு அப்படின்னு சொல்லியிருக்கார். அதில் அது நான் ஒரு கட்சின்னு சொல்ல மாட்டேன், அது ஒரு கும்பல். அந்த கும்பலுக்கு சில நாட்கள் தலைவராக இருப்பார். அவர் பேசிய பேச்சுகள் தமிழ்நாட்டில் உள்ள அனைவரையும் உலுக்கி இருக்கும், உறுத்தி இருக்கும், உறுத்தி இருக்கும், உலுக்கி இருக்கும். என்ன பேசினார்? ஐயாவுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா தொலைச்சு போட்டு விடுவேன் நான், சும்மா இருக்க மாட்டேன், சும்மா இருக்க மாட்டான். வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணும்னு நினச்சிட்டு இருந்தானுங்கன்னா இருந்தா இருந்தானுங்கன்னா மனசில் அப்படி ஒரு வெறி. செக்கப் எல்லாம் பண்ணிட்டு நல்லா இருக்காரு, ஒன்றும் இல்லை. ஆனால் அதை வச்சுக்கிட்டு போட்டு சில, அதாவது ஐயாவுடைய ஒரு செக்கப் போனது வந்து இங்கே சில பேர் ஃபோன் பண்ணி ஐயாவுக்கு உடம்பு சரியில்லை என்று பாருங்கள், ஐயாவுக்கு உடம்பு சரியில்லை வந்து பாருங்கள், அதனால் என்னை அசிங்கமாக, அதனால் என்ன அசிங்கமாக இருக்கிறது, என்ன அசிங்கமாக இருக்கிறது, இருக்கு பாரு, இருக்கு, என்ன அசிங்கமாக இருக்கிறது பாரு, எல்லாம் அசிங்கமாக இருக்கிறது. யார் யாரோ வந்து ஐயாவுக்கு இன்னைக்கு எண்பத்தி ஏழு வயசு அப்படி ஒரு செக்கப் இருக்காரு.
காலையில் வந்து ஆஞ்சியோகிராம் பண்ணிட்டு இது போட்டு இன்ஜெக்ஷன்
இன்ஃபெக்ஷன்.
இது போட்டு இன்ஃபெக்ஷன் வரக்கூடாது, யார் யாரோ உள்ளே போய் பார்த்துட்டு வந்துட்டு போய் வந்து வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. வாங்க வந்து பாருங்க, வாங்க வந்து பாருங்க, வந்து பாருங்க, இது என்ன எக்ஸிபிஷனா, இது வந்து பாருங்க, வந்து பாருங்க. ஐயோ ஐயாவுடைய உயிர்
உயிர்
ஒரு ஐயாவுடைய உயிர் ஐயாவுடைய உயிர் பாதுகாப்பை பாதுகாப்பை யார்
பாதுகாப்பு.
அங்கே நான் அங்கே இருக்கிறப்போ காரிடாரோட அங்கே கூட வரமாட்டானுங்க, காரிடார் அங்கே கூட வரமாட்டானுங்க, விட மாட்டேன் நான்.
காரிடார்.
பாதுகாப்பு ஐயா பாதுகாப்பு கருதி நேரே கதவை தட்டணும். நேரே உள்ள போய் ஐயாவை தூங்க விட மாட்டானுங்க. பாத்ரூமில் இருக்காரு ஐயா. போனேன், என்னையா என்ன பண்ணிட்டு இருக்க இருக்கீங்க ஐயா? ஐயாவுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா தொலைச்சி தொலைச்சி போட்டு விடுவேன், நான் சும்மா இருக்க மாட்டேன். வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கானுங்க. மனசில் அப்படி ஒரு வெறி கோபத்தில் இருக்கிற நான் ஐயாவை வச்சு ட்ராமா பண்ணிக்கின்னு நாடகம் ஆடிட்டு இருக்கானுங்க, துப்பு இல்லாதவனுங்க. இது ஒரு சாதாரணமாக ஒரு மாடு மேய்க்கிற சிறுவன், படிக்காத ஒரு மாடு மேய்க்கிற சிறுவன் கூட இப்படிப்பட்ட சொற்களை, இப்படிப்பட்ட வார்த்தைகளை, இந்த இப்படிப்பட்ட கோபத்தை, கோபம் கலந்த சொற்களை கொட்டியிருக்க மாட்டான். அதனால்தான் நான் முன்போய் நிர்வாகக்குழுவிலே சொன்னேன், இவருக்கு தலைமை பண்பு இல்லை அப்படின்ட்டு, லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இல்லை அப்படின்னு. அந்த அது சொன்னதும் அந்த கூட்டம்லாம் முடிஞ்சு போச்சு. இருபது பேர் கொண்ட, அப்போ பத்தொம்போது, அப்போ இப்போ இருபது, பத்தொம்பது பேர் கொண்ட நிர்வாகக்குழு கூட்டத்திலேயே சொன்னேன், இவருக்கு நிர்வாகக்குழு இல்லை, அது நிர்வாக லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இல்லை, தலைமை பண்புகள் இல்லை அப்படின்னு சொன்னேன். அது இப்போ இந்த பேச்சு நான் ஆஞ்சியோகிராம் பண்ணி யாரும் தெரியாமல் போய் பண்ணிக்கிறதுக்கு போனேன். அதே அப்படியே வெளிச்சத்துக்கு வெளிச்சத்துக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்கள், இயக்கங்கள் எல்லாம் எனக்கு ஆறுதல் சொன்னாங்க, வாழ்த்து சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்லி நான் அறிக்கை விட்டேன், தொலைபேசியில் சொன்னேன். ஆக ஒரு தலைவர் என்று சொன்னால் யார் வேணாலும் வரலாம், அனுமதியோடு பார்க்கலாம், பா பேசலாம். நான் என்ன நான் அப்படிப்பட்ட இன்ஃபெக்ஷன் வர்ற அளவுக்கு எனக்கு வியாதியும் இல்லை. அவங்க கொண்டு வர வியாதியை எனக்கு கொடுக்க முடியாது. அப்படி அவ்வளோ பேர் நான் எண்பது பேருக்கு மேலே பார்த்தேன். பார்த்துட்டு அப்புறம் சென்னையில் வந்து ஒரு ரெண்டு நாள் ஓய்வு எடுத்துட்டு நேற்றைக்கு முன்னாள் வந்தோம். இப்போ வழக்கம் போல் உங்களை சந்திக்கிறோம்.